வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய இயற்தமிழில் நம்ம திருக்குறளில் ஒரு திருக்குறள் பார்க்கலாம். என்ன திருக்குறள்னா, வாய்மை என்ற அதிகாரம், முப்பதாவது அதிகாரம் வாய்மை என்ற தலைப்பில் எழுதியிருக்காரு திருவள்ளுவர். அதில் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்தாவது திருக்குறள் ரொம்ப அழகான ஒரு திருக்குறள். என்ன சொல்கிறாருன்னா, மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானம் செய்வாரின் தலை. அப்படின்னா மனத்தோடு வாய்மை மொழி மொழியின், மனத்தோடுன்னா மனசார, வாய்மை மொழியின், வாய்மை என்றால் உண்மையை பேசுவோமானால், அதாவது மனசார பொய் பேசாதவங்க, மனசார உண்மை பேசுகிறவங்க, அப்படி மொழியின் அப்படி பேசுவார்களே ஆனால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. தவமும் தானமும் செய்கிறவங்க இருக்காங்களே, தவம் செய்கிறவங்கன்றது வந்து முனிவர்கள், அந்த மாதிரி பெரியவங்க. தானம் செய்பவர்கள் வந்து நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு நல்லது மற்றவருக்கு நல்லது செய்கிறவங்க. இவங்க ரெண்டுமே ஒரு விதத்தில் உயர்ந்தவர்களாக நம்ம மதிப்பு கொடுத்து நடத்துகிறோம். அந்த ரெண்டு பேரை விட தா தா அவங்க ரெண்டு பேரை விட முதல் மரியாதை கொடுக்க வேண்டியவங்க யாருன்னா உண்மை பேசக்கூடியவர் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. அவங்க ரெண்டு பேர் தவத்தோடு தவம் செய்கிறவங்க, தானம் செய்கிறவங்க எல்லாரோட விட தலை, அவங்க தான் முதல் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பின்னால் தான் இவங்கெல்லாம் தவம் செய்கிறவங்களும் தானம் செய்கிறவங்களும் உண்மை பேசுபவர்களுக்கு பின்னால் தான் நிறுத்த வேண்டும் என்று அடுக்கு வரிசை வைக்கிறார் திருவள்ளுவர். யார் முதல்ல யார் பின்னால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடுக்கு வரிசை நிறுத்துகிறார். அதில் உண்மை பேசுகிறவனுக்கு தான் தானமும் தவமும் செய்தவனை விட முதலிடத்தை தருகிறார். தலை என்கிறார். அவன்தான் தலை சிறந்தவன், அவன்தான் தலையானவன் என்று சொல்கிறார். மிக அழகான திருக்குறள் இல்லையா? மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை என்பது இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்தாவது திருக்குறள். கேளுங்க. நன்றி.